Hi guys, welcome to Selva three sixty. Vijay டிவில புது ஷோ ஒன்று ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாகாபா ஆனந்த் புது ஸ்டைல்ல, அதுவும் சலூன் கடையில உட்காந்து சொல்லிட்டு இருக்காப்ல. ஸோ அது என்னடா புது ஷோ, அப்ப எந்த ஷோடா க்ளோஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க நம்மளுக்கு எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, இவனுக்கு புது ஷோ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எந்த ஷோவை க்ளோஸ் பண்ண போறாங்க, ஏன் அப்படி பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் cook with comali அப்படிங்கிற ஒரு ஷோ தான். ஸோ இந்த ஷோ வந்து செம்ம ஃபன்னா இருக்கும். சமைக்கிறதையும் தாண்டி இதுல ஒரு ஃபன் இருக்கும். இந்த ஷோல நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ வெங்கடேஷ் பட் இதுல வந்து செஃப்பா இருந்த வெங்கடேஷ் பட் நான் இனிமே இதுல கலந்துக்கவே போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுதான் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். இவருக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு செஃப்பை தூக்கி கொண்டு வந்து போட்டு குக் வித் கோமாளியை கண்டிப்பா நடத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இன்னொரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. அதுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த இயக்குனர் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் நானும் வந்து இந்த ஷோல கலந்துக்க போறது கிடையாது அப்படின்னாரு. என்னன்னா இவரு டைரக்டரும் கிளம்புறாப்புல, ஜெஃப் வெங்கடேஷ் பட்டும் வந்து இடத்த காலி பண்ணிட்டு நான் ஒரு வேற ஷோக்கு போறேன்றாரு. அது மட்டும் இல்லாம மீடியா மிஷன் அப்படிங்கிற தயாரிப்பு நிறுவனம், ஸோ அதுவும் வந்து நாங்க இனிமே வந்து குக் வித் கோமாளிக்கு ஸ்பான்சர் பண்ண போறது கிடையாது அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டா ஒரு நியூஸ் வந்துருச்சு. சுரேஷ் அப்படிங்கிறவர் எயிட்டிஸ்ல நிறைய படம் நடிச்சிருக்காரு. ஸோ அவரை வச்சுக்கிட்டு தான் வந்து பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. என்னடா இது எல்லாமே முடிஞ்சு போச்சா? cook with comali நாலு வருஷம் நாலு சீசன் நடத்தியிருக்காங்க, அஞ்சாவது சீசன் அவ்வளவுதானா, நடக்கவே நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ சுரேஷ் வராரு அப்படின்னோடனே சரி எப்படியாவது நடத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போதுதான் அதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி இன்னொரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னா, நம்ம மாகாபா ஆனந்த் என்னடா இது புதுசா ஒரு ஷோ ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுவும் வந்து இவர் தான் ஆங்கரா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அப்போ இந்த ஒரு ஷோ கண்டிப்பா வந்து cook with comali கிடையவே கிடையாது. ஸோ அதுக்கான ப்ரோமோ இந்த ப்ரோமோ கிடையாது. அப்போ என்ன ஒரு ஷோ நடத்த போறாங்க? ஸோ எல்லாருமே பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே பயங்கரமான எதிர்பார்ப்பா இருக்கு. நிறைய பேர் சொல்ற விஷயம் அது இது எது அந்த ஒரு ஷோ தான் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து மூணு ரவுண்ட் இருக்கும். ஸோ குரூப்ல டூப்பு, அதுக்கப்புறம் மாத்தி யோசி, இந்த மாதிரி ஒரு மூணு ரவுண்ட் கொடுத்துருப்பாங்க. முதல்ல வந்து இதை வந்து சிவகார்த்திகேயனுக்காகவே ஸ்பெஷலா இந்த ஒரு ஷோ ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் தான் இதுல வந்து ஆங்கர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அதுலயே அப்படியே நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது படத்துலயும் நடிக்க ஆரம்பிச்சாரு. ஃபேமஸ் ஆயிட்டு அப்படியே படத்துல நடிக்க ஆரம்பிச்சாரு. மாகாபா ஆனந்தும் அதே மாதிரி தான் அது இது எதுல ஆரம்பிச்சாரு. ஸோ படத்துலயும் நடிக்க ஆரம்பிச்சாரு. படத்துல அந்த அளவுக்கு ஹிட் இல்லை அப்படிங்கிறதுனால மறுபடியும் வந்து சூப்பர் சிங்கர் அந்த மாதிரி ஷோலலாம் ஆங்கரா இருந்து செம பேர் வாங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ மறுபடியும் அது இது எது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஷோவை தான் இப்போ ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இது குக் வித் கோமாளியை முடிச்சுட்டு தான் அது இது எது ஆரம்பிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கவலையில இருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இனிமே cook with comali கிடையவே கிடையாது, நாலு சீசன்ல அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா குக் வித் கோமாளிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களோட நிலமெல்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. உங்களுக்கு cook with comali பிடிக்குமா இல்ல அது இது எது பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல்ல புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.